கோவிலுக்கு சென்ற பெண் VJ குருக்கள் கொடுத்த ஸ்பெஷல் தீர்த்தம், மயங்கி தெளிந்தபோது நடந்த மர்மம். விஐபி கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, அம்பாள் குருக்களின் அக்கிரமம். கோவையைச் சேர்ந்த பெண் VJ ஒருவர் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்துள்ளார். இருப்பினும் உறவினர்கள் உதவியுடன் இன்ஜினியரிங் படித்தவர் சினிமாவில் நடிக்கும் கனவுடன் மீடியாவில் வேலை தேடி கடந்த 2021ஆம் ஆண்டு சென்னை வந்துள்ளார். தொடர்ந்து தனியார் தொலைக்காட்சியில் விஜேவாக பணி செய்து வந்துள்ளார். அதன் மூலம் கிடைத்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி சினிமாவில் நடிகையாகவும் நடித்துள்ளார். இந்த நிலையில் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்ட பெண் VJ Chennai பாரிமுனையில் உள்ள காளிகாம்பாள் கோயிலில் சாமி தரிசனம் செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அப்போது ஒரு நாள் சாமி கும்பிட வரிசையில் நின்றபோது அங்கிருந்த கோயில் குருக்கள் கார்த்திக் முனுசாமி என்பவர் அறிமுகமாகியுள்ளார். பிரபல டிவி சேனல் VJ என தெரிந்து கொண்ட குருக்கள் கார்த்திக் பெண் விஜேவை வரிசையில் நிற்காமல் உள்ளே வர சொல்லியுள்ளார். தொடர்ந்து குருக்கள் என்னுடன் வாருங்கள் என கூறி காளிகாம்பாளுக்கு அருகில் பெண் விஜேவை அமர வைத்து சாமி தரிசனம் செய்ய வைத்துள்ளார். அப்போது அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யும் நேரத்தில் பெண் விஜேவின் நம்பரை குருக்கள் வாங்கியுள்ளார். அதன் பிறகு பெண் விஜேவின் நம்பருக்கு ஆன்மீக சொற்பொழிவு, கோயில் நிகழ்ச்சிகளை அனுப்பி வைத்து பெண் விஜேவிடம் ஆன்மீகம் கடந்து பேசி வந்துள்ளார். பின்னர் இருவரும் செல்போனில் பேசி வர ஒருமுறை காளிகாம்பாள் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்த பெண் விஜேவை குருக்கள் கார்த்திக் தனது பென்ஸ் காரில் டிராப் செய்துள்ளார். அப்போது வீட்டுக்குள்ளெல்லாம் அழைக்க மாட்டியா என்று பெண் விஜேவின் வீட்டில் நுழைந்த குருக்கள் கார்த்திக் தீர்த்தம் என கூறி ஒன்றை அவரிடம் கொடுத்துள்ளார். அம்பாளின் புனித தீர்த்தம் என பெண் VJ உடனே குடிக்க அடுத்த சில நிமிடங்களிலேயே பெண் VJ மயக்கமடைந்துள்ளார். அதுவரை காத்திருந்த குருக்கள் கார்த்திக் பெண் விஜேவை அவர் விருப்பம் இல்லாமல் பாலியல் வன்கொடுமை செய்ததாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து பெண் VJ மயக்கம் தெளிந்து எழுந்த பொழுது குருக்கள் கார்த்திக் அங்கே இல்லை. இதனால் பெண் VJ குருக்கள் கார்த்திக்கிடம் போனில் தொடர்பு கொண்டு தனக்கு நடந்த பாலியல் அத்துமீறல் குறித்து விளக்கம் கேட்டுள்ளார். ஆனால் அதன் பிறகு பெண் விஜேவை தேடி அவர் வீட்டுக்கு வந்த குருக்கள் கார்த்திக் காலில் விழுந்து கெஞ்சி உள்ளார். மேலும் அவர் தன்னுடைய மனைவியுடன் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் நம் இருவரின் ஜாதகமும் ஒன்று சேர்ந்தால் பலன் கூடும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனையடுத்து இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்துள்ளனர். அப்போது பெண் VJ கருவுற்றுள்ளார். ஆனால் குருக்கள் கார்த்திக் வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 25ஆம் தேதி பெண் விஜேவுக்கு சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்துள்ளார். இந்த நிலையில் குருக்கள் கார்த்திக் அவருக்கு நெருக்கமான VIP ஒருவரை வீட்டுக்கு அழைத்துள்ளார். ஆனால் அந்த VIP பெண் விஜேவிடம் தவறாக நடக்க முயற்சித்துள்ளார். அதிலிருந்து தப்பிய பெண் VJ நடந்ததை கார்த்திக்கிடம் போனில் கூறியுள்ளார். ஆனால் அவர் வெளியில் தெரிந்தால் அசிங்கம் என கூறி பெண் விஜேவை சமாதானம் செய்துள்ளார். இதையடுத்துதான் குருக்கள் கார்த்திக்கிடம் வித்தியாசம் தெரிந்துள்ளது. ஒருமுறை இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட, நீ அந்த VIP கிட்ட ஒத்து போயிருந்தா எனக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கும் தெரியுமா என்று கூறி பெண் விஜேவை கார்த்திக் அடித்து துன்புறுத்தியுள்ளார். இதனால் கார்த்திக்கின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த பெண் VJ அவரின் செல்போனை எடுத்து பார்த்துள்ளார். அதில் கோயில் குருக்கள் கார்த்திக் வேறு சில பெண்களுடனும் தனிமையில் நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் இருந்துள்ளது. அத்துடன் பெண் VJ புகைப்படத்தையும் யாருக்கோ கார்த்திக் அனுப்பி வைத்துள்ளார். இதையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியடைந்த பெண் VJ கார்த்திக்கிடம் விளக்கம் கேட்க பதிலுக்கு கார்த்திக் அவரை அடித்து உதைத்து உறவை முடித்துக் கொண்டுள்ளார். இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பெண் VJ நடந்ததை வேறொரு காளிகாம்பாள் குருக்களிடம் சொல்லி புலம்பியுள்ளார். அதற்கு அவர் கார்த்திக் என் அண்ணன் மகன் என்றும் தான் இழப்பீடு வாங்கி தருகிறேன், விவகாரம் வெளியே தெரிய வேண்டாம் என்று பேரம் பேசியுள்ளார். மேலும் குருக்கள் கார்த்திக் திருமணமான பெண்ணிடம் மற்றொரு உறவில் இருக்கும் தகவலையும் சொல்லியுள்ளார். இதையடுத்து அந்த திருமணமான பெண்ணை பெண் VJ தொடர்பு கொண்டுள்ளார். அவரோ, நீ அழகா இருக்க, என்கிட்ட வா, நல்லா சம்பாதிக்கலாம் என பாலியல் தொழிலுக்கு அழைத்துள்ளார். இதையெல்லாம் கேட்டு செய்வதறியாமல் திகைத்து நின்ற பெண் VJ தன்னை ஏமாற்றிய குருக்களின் மனைவியிடம் நடந்ததை கூறி அழுதுள்ளார். ஆனால் அவரது மனைவி பாதிக்கப்பட்டது ஒரு பெண் என்றும் பாராமல் கணவன் விவகாரம் வெளியே சொல்லக்கூடாது என 2 அடியாட்களை வைத்து மிரட்டியதாகவும் வேறு வழியின்றி போலீசில் புகார் அளித்திருப்பதாகவும் பெண் VJ தனது புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். மேற்கண்ட அனைத்து விவரங்களும் பெண் VJ தனது புகார் மனுவில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் தலைமறைவாக இருந்த குருக்கள் கார்த்திக்கை பிடித்து விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.